தற்போது நாட்டில் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இன்றிரவு 8 மணி முதல் நாளை காலை, அதாவது நாளை அதிகாலை 4 மணி வரை மீண்டும் போலீஸ் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாளைய தினத்தை தேசிய துக்க தினமாக பிரகடனப்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் தேசிய பாதுகாப்பு சபை இன்று முற்பகல் கூடிய போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை அவசரகால சட்டத்தின் கீழ் பயங்கரவாத ஒழிப்பிற்கான சரத்தை மாத்திரம் இன்று நள்ளிரவு 12 மணி முதல் வர்த்தமானியில் பிரசுரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நாட்டினதும் நாட்டு மக்களினதும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக போலீசார் மற்றும் முப்படையினருக்கு அதிகாரத்தை வழங்க இதனூடாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நேற்று நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுடன் தொடர்புடைய அமைப்பு, அதனுடன் தொடர்புடையவர்களை கைது செய்தல், இதற்கு உதவி புரிந்த ஏனைய சக்திகளை இல்லாதொழிப்பதற்கு தேவையான ஆலோசனைகளை போலீசார் மற்றும் முப்படையினருக்கு ஜனாதிபதி வழங்கியுள்ளார். இலங்கையில் உள்ள அனைத்து தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்களை அழைத்து நாட்டின் தற்போதைய நிலைமை தொடர்பில் தெளிவுபடுத்தி சர்வதேசத்தின் உதவியை பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்துள்ளதாகவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலின் பின்புலத்தில் சர்வதேச பயங்கரவாத அமைப்புகள் உள்ளதாக புலனாய்வு பிரிவினர் அறிவித்துள்ளமையினால் அவர்களை ஒடுக்குவதற்கு சர்வதேசத்தின் உதவியை எதிர்பார்த்துள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கத்தோலிக்க தேவாலயங்கள் மற்றும் ஏனைய வழிபாட்டு தலங்களுக்கு தேவையான பாதுகாப்பினை வழங்குமாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பாதுகாப்பு பிரிவினருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள நிலைமையை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கைகளை உடனடியாக அமுல்படுத்துமாறும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார்.